பெருந்திரளான அறிஞர் பெருமக்கள் பலர் இங்கே வருகை தந்திருப்பது நமக்கு பெருமைக்குரிய விஷயமாகும். ஐயா நம்முடைய பேராசிரியர் பெருந்தகை மிக அருமையாக அவருடைய பெருமைகளை எல்லாம் இங்கே எடுத்துச் சொல்லியிருக்கிறார். எப்பொழுதுமே நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் என்னை கேட்டால் நான் பேருக்கு ஆசிரியர், அவர் பெருமை கூட்டல் ஆசிரியர், பண்டு தமிழினுடைய வழி வந்தவர். ஆகவே பெருமைக்கு பேராசிரியர் அருமையாக அவரை பற்றி படம் பிடித்து காட்டியிருக்கிறார். இன்னும் இன்னும் படம் பிடித்து காட்டுவதற்கான அடுத்த பயிற்சியை நம்முடைய மணிலால் அவர்கள் சொல்லியிருக்கிறார். மிகப்பெரிய விழாவை மணிலால் அவர்கள் மிகப்பெரிய அரங்கிலே ஏற்பாடு செய்வார் என்பது எல்லோரும் அறிந்தது. பல வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் எல்லாரையும் அழைத்து மிகப்பெரிய விழா நடத்தக்கூடியவர் அவர். நம் பகுதியில் அசோக் நகரில் இருக்கக்கூடியவர். ஐயா குறிப்பிட்டது போல மிகச் சிறப்பாக நம்முடைய இளமாறனுடைய பக்கத்துக்கு நெருக்கமானவர், நெஞ்சத்துக்கு இன்னும் நெருக்கமானவர் அவர். ஆகவே அவர் ஏற்பாடு செய்வார் என்கின்ற அந்த செய்தியோடு மகிழ்ச்சியோடு நம்முடைய ரூஸ்வெல்ட் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர் பட்டுக்கோட்டைக்கு ஆண்டுதோறும் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறவர். மார்ச் இருபத்தி எட்டு அவருக்கு மிகப்பெரிய விழாவினை நாம் எடுக்க இருக்கிறோம் என்கின்ற அந்த செய்தியும் இந்த இடத்திலே சொல்லி, மிகப்பெரிய நம்முடைய இள சலபதியை முன்பாகவே அறிந்த நம்முடைய முருகையன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். நம்முடைய ஜனார்தன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் பேசினால் மிகப்பெரிய பட்டியல் நீளும் என்கின்ற செய்தி எனக்கு தெரியும். வந்திருந்தவர்களை சொல்வதற்காகத்தான் நான் சொன்னேன் என்ற செய்தியை சொல்லி சலபதியினுடைய ஏற்புரையை நாம் சீனி குலசேகரன் இங்கே வந்திருக்கிறார்கள். சலபதியினுடைய செங்கல்பட்டிலிருந்து நம்முடைய சுப்பிரமணிய அவர்கள் இங்கே வந்து வருகை தந்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரையும் என்னால் சொல்ல முடியும் என்றாலும் கூட சலபதியினுடைய ஏற்புரையை நாம் இனிதே கேட்க வேண்டும். இதை உணவு ஏற்பாடு செய்திருக்கிற அந்த செய்தியும் இளமாறன் சொன்னார். அவருடைய ஏற்புரையை கேட்கின்ற பிறகு நாம் உணவருந்துவோம் என்று சொல்லி நன்றி உரையை மிகச் சுருக்கமாகத்தான் நம்முடைய குழலரசன் சொல்லுவார். என்னால் குழல் சுருக்கமாக இருக்க வேண்டும் என்ற அந்த செய்தியும் சொல்லி சலபதி அவருடைய ஏற்புரையை நீங்கள் செவிமடுக்க வேண்டும். காரணம் பல செய்திகள் அதில் இருக்கும் என்கின்ற சொல்லி அவரும் சுருக்கமாக தான் பேசுவார் என்பது அவருக்கு சொல்லுது. அவருடைய நேரம் அவருக்கு கொடுக்கிறோம் என்கின்ற செய்தியை சொல்லி உங்களது விடைபெறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கே கே நகர் கலைஞர் கருணாநிதி நகர் இலக்கிய வட்ட கூட்டங்கள் நேரத்திற்கு தொடங்கி நேரத்திற்கு முடிக்கின்ற வழக்கத்தை நாம் கொண்டுள்ளோம். இன்றைக்கு அது அந்த விதியை, அந்த வழக்கத்தை நாம் மீறிக்கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் சில செய்திகளை நான் சொல்ல வேண்டியிருக்கின்றது. முதலில் mugam maamani அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை நான் முதலில் சொல்கிறேன். அவர் சொல்லுவார், இலக்கியம் என்பது கலைமான் போல, அது ஒரு புள்ளிமான் மாதிரி, விளம்பரம் புகழ் என்பது மேளச்சத்தம் போல அப்படின்னு சொல்லுவார். இது இலக்கியத்துக்கு மட்டும் இல்லை, ஆராய்ச்சி துறைக்கும் பொருந்தும். தொடர்ந்து இந்த புகழ் பிரபல்யம் விளம்பரம் என்கின்ற இந்த மேளத்தை அடித்தோம் என்றால் இந்த இலக்கியம் ஆராய்ச்சியெல்லாம் ஓடி போய்விடும். ஆகவே வந்து இந்த அளவிலே இந்த பாராட்டு கூட்டங்களை நாம் நிறுத்திக் கொள்வோம். அடுத்த பணிகளை தொடர வேண்டும். ஆனால் இருந்தாலும் முதல் பாராட்டு கூட்டம் தாய் வீட்டிலே தான் வந்து நடக்க வேண்டும். இங்கே கலைஞர் கருணாநிதி நகரில் தான் நான் வந்து முழுவதும் வளர்ந்தது. ஒரு ஆறு ஆறரை வயதில் இங்கே வந்தேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு. அப்போதிலிருந்து பெரும்பாலான என்னுடைய வாழ்க்கை இந்த பகுதியில் தான் கழிந்திருக்கின்றது. இங்கே தான் நான் விளையாட்டில்லை, புத்தகங்களை படித்துக் கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் சரியான சமயத்தில் எனக்கு முகம் மாமணியினுடைய அறிமுகம் எனக்கு கிடைத்தது. அதுதான் என்னுடைய வாழ்க்கையை உருவாக்கியது. அந்த செய்திகளை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டினுடைய பிற்பகுதியில் செப்டம்பர் அல்லது அக்டோபரில் கோவை கவிஞர் கவிஞர் சுரதாவை கொண்டு தொடங்கப்பட்டது கலைஞர் கருணாநிதி நகர் ilakkiya vattam. அந்த தட்டியை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளவில்லை. இது வந்து ஒரு ஆராய்ச்சியாளன் உண்மையாக இருக்க வேண்டும். நான் இப்போ அதை வந்து கலந்து கொண்டேன் என்று நான் சொன்னேன் என்றால் இந்த மறுத்து பேசுறதுக்கு இங்கே யாருமே கிடையாது. நான் சொல்றதுதான் வரலாறு. ஆனால் நான் வந்து கலந்து கொள்ளவில்லை. முதல் நான்கு கூட்டங்களுக்கு நான் வந்ததில்லை. ஐந்தாவது கூட்டம் பிப்ரவரி மாதத்தில் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று பிப்ரவரி மாத நிகழ்ச்சியிலே தான் நான் கலந்து கொண்டேன். அப்போதெல்லாம் வந்து எல்லா கூட்டங்களுக்கும் வந்து சிறப்பு பேச்சாளர்கள் வருவார்கள் என்று சொல்ல முடியாது. இருப்பவர்களை வைத்து அந்த ஆறு ஏழு பேர் தான் இருப்பார்கள். அப்படிதான் வந்தது. அந்த காலகட்டத்தையும் நாம் வந்து நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அது வந்து இந்தியாவில் வந்து இந்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு கட்டம். நெருக்கடி நிலை முடிந்து ஒரு மூன்று நான்கு ஆண்டுகள் தான் ஆகியிருந்தது. வந்து அரசியல் சூழல், கலை பண்பாட்டு சூழலெல்லாம் வந்து ஒரு ஒரு குழப்பமான ஒரு நிலையில் தான் இருந்தது. எந்த அளவுக்கு குழப்பமான நிலை என்றால் இன்னைக்கு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வந்து வியப்பாக இருக்கும். அன்றைக்கு சிபிஐ கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியும் எதிரும் புதிருமாக இருக்கும். அப்புறம் இவர்கள் ரெண்டு பேருமே வந்து திராவிடர் இயக்கத்திற்கு எதிராக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் அது. அந்த ஒரு மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் இந்த பணிகள்லாம் தொடங்கியது. அப்புறம் இன்னொன்று, பண்பாட்டு தளத்திலே வந்து ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருந்த காலம். எழுபதுகளுடைய பிற்பகுதியில் வந்து நல்ல தரமான திரைப்படங்கள்லாம் வந்து கொண்டிருந்தது வந்து நமக்கு ரொம்ப ஆபத்து என்று ஆளும் வர்க்கங்கள் புரிந்து கொண்டு மிக திட்டமிட்டு சகலகலா வல்லவன், போக்கிரி ராஜா இது மாதிரி படங்களெல்லாம் எடுத்து இளைஞர்களை சீரழிக்கின்ற ஒரு திட்டத்தில் வந்து செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் என்னை காப்பாற்றியது வந்து கலைஞர் கருணாநிதி ilakkiya vattam தான். mugam maamani அவர்களுடைய பழக்கத்தின் காரணமாக தான் வந்து அந்த திசைக்கு செல்லாமல் நான் வந்து நூலகங்கள் ஆராய்ச்சி போனது. ஸோ இந்த பிப்ரவரி எண்பத்தி ஒன்று நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கப்புறம் சில மாதங்கள் வந்து எனக்கு உடல்நலமெல்லாம் சரியில்லாமல் இருந்து அப்புறம் இலக்கிய வட்டத்துக்கு வந்த முதல் கூட்டம் என்பது அப்போது வந்து ilakkiya vattam மாதா மழலையர் நர்சரி மாதா நர்சரி பள்ளிக்கூடத்தில் நடக்கும். அதன் பிறகு ஒரு ஒரு இரண்டு ஆண்டுகள் கழித்து ஒரு குறைந்த காலகட்டம் பாரதிதாசன் குடியிருப்புல அந்த வண்டியெல்லாம் நிற்க வைக்கக்கூடிய அந்த நிறுத்தும் இடத்துல வந்து சில மாதங்கள் கூட்டம் நடந்தது. அதன் பிறகுதான் இந்த இடத்துல வந்தது. இப்போ அந்த மாதா பள்ளிக்கூடத்துல முதல் கூட்டம் நான் வந்து ஒரு சிறப்பு பேச்சாளர்களை கொண்டு நடத்தப்பட்ட கூட்டம் என்பது எண்பத்தி ஒன்றினுடைய பிற்பகுதியில் ஒரு ஜூலை ஆகஸ்ட் ஆகஸ்ட் செப்டம்பராக இருக்கலாம். சிலம்பொலி செல்லப்பனும் சிலம்பொலி செல்லப்பன் பேசினார்கள். அதற்கு தலைமை தாங்கியது வந்து சிகரம் செந்தில்நாதன். உங்களுக்கு நினைவு இருக்குங்களா? நினைவு இருக்காது. இனிமேல் நான் சொல்றதுதான் வரலாறு, நீங்க நினைவு போகணும். சிலம்பொலி செல்லப்பன் அவர்கள் எனக்கு இன்னும் அந்த காட்சி வந்து ரொம்ப மிக மிக தெளிவாக இருக்கின்றது. அப்புறம் அந்த கூட்டத்துக்கு வந்து அப்போ சுவரொட்டி ஒட்டுற அந்த வசதியெல்லாம் கிடையாது, தட்டி எழுதுவார்னு சொன்னார் இல்லையா. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு அழைப்பிதழை அவர் கைப்பட mugam maamani எழுதி பச்சை நீலம் சிவப்பு மையில் எழுதி இதே போல் வந்து நீங்கள் ஒரு ஐம்பது அழைப்பிதழ்களை நீங்கள் எழுதி உங்கள் நண்பர்களிடையே பரப்புங்கள் என்று சொன்னார்கள். நான் வந்து அதை எழுதினேன். சிகரம் செந்தில்நாதன் சிலம்பொலி செல்லப்பன்ற பேர்லாம் எழுதி ஐம்பது இது எழுதிட்டேன். ஆனால் யாருக்கு கொடுக்கறதுன்றதான் தெரியல, அது வேற. அந்த கூட்டம் வந்து மிக பசுமையாக எனக்கு நினைவிருக்கின்றது. அப்படித்தான் வந்து சிகரம் பத்திரிகைலாம் நான் கேள்விப்பட்டது. சிற்றரசு இதழ்கள், எழுபதுகளிலே வந்து இடதுசாரி இதழ்கள் இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த ஆண்டில் இருந்த அந்த தொண்ணூற்றி எண்பத்தி ஒன்று பிற்பகுதியிலிருந்து தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான எழுத்தாளர்கள் எல்லாம் வந்து இலக்கிய வட்டத்துக்கு வந்தாங்க. நினைவிலிருந்து நான் சொல்லக்கூடிய பெயர் வந்து ஜெயகாந்தன் வந்தார், நா பார்த்தசாரதி வந்தார், கு ராஜவேலு வந்தார், பூவண்ணன் வந்தார், ஔவை நடராசன், பேனா அப்புசுவாமி, நாரணதுரை கண்ணன், கா அப்பாத்துரையார், சிவகாமி சிதம்பரனார், என்ஆர் தாசன், தி க சிவசங்கரன், ஜெயந்தன், அசோகமித்திரன், அப்புறம் டி கே சீனிவாசன். இப்போல்லாம் இப்போ நான் டிகேசின்னு சொல்ல வந்தேன். இப்போ டிகேசின்னா யாருன்னே பலருக்கு தெரியாது. இப்போ டிகேசி நல்லா நினைவு இருக்கு. அன்றைக்கி அவர் வந்தபோது அக்டோபர் புரட்சி, ரஷ்யாவில் நடந்த அக்டோபர் புரட்சியை பற்றி தவறான கருத்து வந்து சொன்னார். அப்போது நானும் சிகரம் செந்தில்நாதனும் வந்து மறுத்து பேசணும். மேலே எழுந்து நின்று நீங்கள் சொல்கிற கருத்தெல்லாம் தவறு அப்படின்லாம் சொன்னோம்.